பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் புகுந்திருக்காங்க. நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம்.
யாராவது இது என்ன ஒரு பேச்சா? பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தா அது காதல் திருமணமே இல்லையா?
இல்லை, பெற்றவங்களுக்கு தானே தகவல் கொடுக்குறேன்றாரு.
நீங்கள் என் வாயை கிளறீங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
எங்களுடைய அலுவலகங்கள் இத்தகைய சாதி மறுப்பு திருமணங்களை நடத்திக் கொள்வதற்கான இடமாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சல்யூட். உண்மையிலேயே சமூக நீதியில் அக்கறை உள்ளவர்கள் அதை வரவேற்க வேண்டும்.
இன்னொரு பக்கம் சார் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா,
பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் புகுந்திருக்காங்க, எத்தனையோ பேர். நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம், சில இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்றோம்.
எங்க கட்சி ஆஃபீஸில் கூட கல்யாணம் பண்ணிக்கங்க, ஆனால் நான் உங்கள் பெற்றோருக்கும் போலீஸுக்கும் தகவல் கொடுத்துருவோம்.
யாராவது இது என்ன ஒரு பேச்சா? பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தா அது காதல் திருமணமே இல்லையா? இது இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் கேட்குறேன். எதாவது பேசணுன்ட்டு அவர் பேசுகிறாரு. இது வந்து ஒவ்வொரு குடிமகனோட கடமை, ஒவ்வொரு அரசியல் கட்சியோட கடமை.
இல்லை, பெற்றவங்களுக்கு தானே தகவல் கொடுக்குறேன்றாரு.
நீங்கள் என் வாயை கிளறீங்க. இதில் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்போம்னா போட்டு கொடுக்குற வேலை, போட்டு கொடுக்குற வேலையை அண்ணாமலை செய்கிறார். இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் கேட்குறேன், இது ஒரு பேச்சா? இதுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கலாம்ல, நீங்கள் பேசாமலே இருக்கலாம்ல. நாங்கள் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்போம்னா இது இது ஒரு பேச்சா? பிரச்சனையே அங்கே தானே வருது. போட்டு கொடுக்குறேன்ற ஓப்பனாக சொல்லிட்டு போங்களேன். ராமதாஸ் மாதிரி பெற்றோர் சம்மதத்துடன் தான் திருமணம் நடக்கணும்னு சொல்லு, அதில் கூட ஒரு நேர்மை இருக்குது. எதுக்கு ரெட்டை வேஷம்? அதுவாது அதில் ஒரு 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 லாஜிக் இருக்குது. ஆமாங்க, எனக்கு காதல் திருமணங்களை நான் எதிர்க்கிறேன், பெற்றோர் திரு சம்மதத்தோடு தான் திருமணம் செய்து கொள்ளணும். அது ரொம்ப அபத்தமான, சட்டவிரோதமான, அயோக்கியத்தனமான கருத்து. ஆனால் அதை சொல்கிறதுக்கான குறைஞ்சபட்ச நேர்மையாவது ராமதாஸுக்கு இருக்குது. அந்த நேர்மை கூட அண்ணாமலை கிடையாது.
ஆனால் சார் ஏற்கனவே திருநெல்வேலியில் இப்படி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகமே அடி வாங்குச்சு.
அடித்து துரத்தப்பட்டதுங்க. ஒரு உண்மையான அரசியல் கட்சி அப்படி தாங்க இருக்க முடியும். பேசுவதை அவங்க செயல்படுத்துறாங்களே. இது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள், அடைக்கலம் கொடுக்கிறார்கள், லோக்கல் போலீஸ் ஹெல்ப்போட அதில் எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து வந்து அடிக்கிறான். ஒரு கட்சியோட அலுவலகமே தாக்கப்படுகிறதுனா அவங்க எந்த அளவு அதில் வந்து அதுக்கு விலை கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு அதில் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், விலை கொடுத்து தான் ஆகணும்.
அதான் இப்படி விலை கொடுக்கணுமா?
ஏன்னா சமூகம் அவ்வளோ கேவலமாக சமூகம் சமூகம் அவ்வளோ கேவலமாக இருக்குது.
இப்போ இப்படியெல்லாம் நடந்தும் திருப்பியும் போய் வாங்க கல்யாணம் பண்ணிக்கன்னா
தான் சமூக நீதி. சமூக நீதினு வாய் கிழிய பேசுகிற திமுகவுக்கு உண்மையிலேயே வந்து அதில் அக்கறை இருந்ததுன்னா பாசன்மம் சொல்லக்கூடிய கருத்தை அவர்கள் ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் போலியானவர்கள். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு உறுதியான நிலைப்பாட்டை திமுகவும் அண்ணா திமுகவும் ஏன் எடுக்க முடியாதுன்னா, இவர்கள் இடைநிலை சாதிகளின் வாக்குகளை, ஆதிக்க ஜாதிகளின் வாக்குகளை நம்பி இருக்கிறார்கள். தலித்துகள் எவ்வளவு கொடுமைக்கு ஆளானாலும் பரவாயில்லை, இந்த வாக்குகள் ஆதிக்க ஜாதிகளோட வாக்குகள் போயிடும், எங்களுக்கு தேவை பதவி, சோகம், சுழல் விளக்கு, காரு, அதிகாரம், லஞ்சம் வாங்கணும், ஊர் அடித்து ஒலையில் போடணும், கோடி கோடியாக சொத்து கேட்கணும், பிள்ளைய மந்திரி ஆக்கணும், அவனுக்கு அடுத்து வரவனை மந்திரி ஆக்கணும், இங்கே பக்கம் என் மருமகனை மந்திரி ஆக்கணும், அவனை மந்திரி ஆக்கணும், இந்த பக்கம் எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கு மகனை காப்பாற்றணும், அவங்க சொத்தை அவங்க காப்பாற்றிக்கணும்.
மாறா அவங்க ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடும் பொழுது சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறது திமுகவும் திக காரணம். அவர் சொல்கிறார்ல, சண்முகம் சொல்கிறார்ல, தோழர் சண்முகம். அப்போ நீ என்ன சமூக நீதியை செஞ்சு கீழ்ச்சிங்க இங்கே? ஒரு விதத்தில் திமுகவோட முகமூடி கீழ்ந்து தொங்குகிறது என்று நான் சொல்லுவேன். ஏன் இதை அவர் கையில் எடுக்கிறார்? இன்னைக்கு ஆணவ படுகொலைகளின் தொடர்ச்சியாக தான் காதலர்களுக்காக எங்களுடைய கட்சி அலுவலகங்களின் கதவுகள் திறந்திருக்கின்றன சொல்றார். அண்ணா அறிவாலயத்தின் கதவுகள் கலப்பு திருமணம் செய்து கொள்ள விரும்புகிற காதலர்களுக்காக என்று திறந்து வைக்கப்படும் என்பதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் அது சமூக நீதிக்கு நன்மை பயப்பதாக இருக்கும். அவங்க சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஓட்டு போயிடுன்ற பயம் அவங்களுக்கு.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்துலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
சாதி மறுப்பு கல்யாணம் அல்லது கலப்பு திருமணம் அப்படிங்கிறத எங்கள் கட்சி அலுவலகங்களை பயன்படுத்திக்கலாம், ஏன்னா அதுக்கு தனி ஏற்பாடு இருக்கிற மாதிரி தெரில, ஸோ எங்கள் கட்சி அலுவலகத்தை பயன்படுத்திக்கலாம்னு பே சண்முகம் சொல்கிறாரு.
கலப்பு திருமணங்கள், காதல் திருமணம் ரொம்ப அற்புதமான ஒரு கருத்துங்க. சல்யூட். உண்மையிலேயே சமூக நீதியில் அக்கறை உள்ளவர்கள் அதை வரவேற்க வேண்டும். நீங்கள் சாதியற்ற சமூகத்தை எப்படி உருவாக்குவீர்கள்? உங்களுடைய அரசியலமைப்பு சாசனம் என்ன சொல்லுகிறது? இருபத்தோரு வயதான பெண்ணும் பதினெட்டு வயதான இருபத்தோரு வயதான ஆணும் பதினெட்டு வயதான பெண்ணும் தங்கள் வாழ்க்கை துணையை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
ம்
உங்கள் அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. நீங்கள் அரசியலமைப்பு சாசனத்தின் படி தான் வாழ வேண்டுமே ஒழிய உங்கள் இஷ்டப்படி வாழ முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பு அதுக்கு எதிராக கிளறும் பொழுது அரசியலமைப்பு சாசனத்தை காப்பாற்ற நடக்கக்கூடிய போராட்டத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் என்று நான் பார்க்கிறேன்.
முக்கிய அரசியலமைப்பு காக்கிற போராட்டத்தில் அது ஒரு அங்கம்.
மிக முக்கியமான ஒரு அங்கம் என்று நான் பார்க்கிறேன். வெறுமனே மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு மட்டும் கிடையாது. இது வந்து பதினெட்டு வயதான பெண்ணும் இருபத்தோரு வயதான ஒரு ஆணும் தாங்கள் விரும்பியவர்களை தாங்களே திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற அரசியலமைப்பு சாசனமும் சட்டமும் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. ஆகவே மிக முக்கியமான ஒரு கருத்தை பே சண்முகம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும்.
நன்றி சொல்லணும்.
சாதி வெறி தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சமூகத்தில் இத்தகைய அரசியல்வாதிகள் தான் அரசியல்வாதிகள் தான் நம்முடைய நம்பிக்கை ஒழுக்கீற்றாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
ஆனால் சார், ஏற்கனவே திருநெல்வேலியில் இப்படி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகமே அடி வாங்குச்சு.
அடித்து துரத்தப்பட்டதுங்க. ஒரு உண்மையான அரசியல் கட்சி அப்படி தாங்க இருக்க முடியும். பேசுவதை அவங்க செயல்படுத்துகிறாங்கல்ல. தலித் வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள், அடைக்கலம் கொடுக்கிறார்கள், லோக்கல் போலீஸ் ஹெல்ப்போட அதில் எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து வந்து அடிக்கிறான். ஒரு கட்சியோட அலுவலகமே தாக்கப்படுகிறதுனா அவங்க எந்த அளவு அதில் வந்து அதுக்கு விலை கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு அதில் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், விலை கொடுத்து தான் ஆகணும்.
அதான் இப்படி விலை கொடுக்கணுமா?
ஏன்னா சமூகம் அவ்வளோ கேவலமாக சமூகம் சமூகம் அவ்வளோ கேவலமாக இருக்குது, என்ன பண்ணுறது?
இப்போ இப்படியெல்லாம் நடந்தும் திருப்பியும் போய் வாங்க கல்யாணம் பண்ணிக்கன்னா
அதனால் பயந்து போயிட முடியுமா? அவர் இன்றைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாகவே சொல்கிறாருல்ல, நாங்கள் காதல் திருமணங்களை ஆதரிக்கிறோம், வயது வந்து அதோட அர்த்தம் என்னங்க? அடினாதான் சமூக நீதி. சமூக நீதினு வாய் கிழிய பேசுகிற திமுகவுக்கு உண்மையிலேயே வந்து அதில் அக்கறை இருந்ததுன்னா பா சண்முகம் சொல்லக்கூடிய கருத்தை அவர்கள் ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் போலியானவர்கள்.
இன்னொரு பக்கம் சார், இது கட்சி அலுவலகமா இல்லை கல்யாண மண்டபமான்னு கேட்குறாங்க.
எப்படி முட்டாள்கள் தான் அப்படி பேசுவார்கள்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த மறைபொருள் என்ன? சமூக நீதிக்கான ஒரு அறைகூவல் அது.
திமுக அரசுக்கு
யாருமே வந்து க க கட்சி ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணுன்னு சொல்ல போகிறது இல்லைங்க. யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்கள். நீங்கள் அப்படிப்பட்ட பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவர்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுக்கிறோம்ன்றார்.
நாங்க உங்க பக்கத்துல இருக்கோம்,
நாங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கோம். Correct, we are with you.
ம்.
எல்லா அரசியல் கட்சியும் கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒன்றும் தொடர்ந்து வைக்கல. ஆனால் இங்கே சமூக நீதி ஒரு சிக்கலாக இருக்கும் பொழுது சமூக நீதியின் வாய்க்கிழிய பேசுகிறாங்கல்ல திமுகவினரும் அதன் தலைவர்களும்.
ம்.
பே சண்முகம் கருத்தை அவர்கள் மனப்பூர்வமாக வரவேற்க வேண்டும்.
இன்னொரு பக்கம் சார் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி ஆஃபீஸில் கூட கல்யாணம் பண்ணிக்கங்க, ஆனால் நான் உங்க பெற்றோருக்கும் போலீஸுக்கும் தகவல் கொடுத்துருவோம்.
முட்டாள் இருக்குதா யாராவது? இது என்ன ஒரு பேச்சா? பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தா அது காதல் திருமணமே இல்லையே. இது இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் கேட்குறேன். எதாவது பேசணுன்ட்டு அவர் பேசுகிறாரு. இருபத்தோரு வயதான ஆணும் பதினெட்டு வயதான பெண்ணும் தாங்கள் விரும்பிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாம் என்பது உங்கள் சட்டமும் அரசமைப்பு சட்டமும் சொல்ல கொடுக்கக்கூடிய உரிமை. இது வந்து ஒவ்வொரு குடிமகனோட கடமை, ஒவ்வொரு அரசியல் கட்சியோட கடமை.
இல்லை பெற்றவங்களுக்கு தானே தகவல் கொடுக்குறேன்றாரு
நீங்கள் என் வாயை கலர்றீங்க. நான் வந்து விடிய விடிய ராமாயணம் சொல்லி கொடுக்குறேன், காலைல எழுந்திரிச்சு சீதைக்கு ராமன் சித்தப்பனான்றீங்க.
சார். அவரு சொல்றாரு சார்.
அவர் சொல்லுவார், நீங்கள் கேட்காதீங்க என்ன. நான் தான் ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிட்டேன். பதினெட்டு வயசான பெண்ணும் இருபத்தோரு வயதான ஆணும் தாங்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலாம் என்பது உங்கள் அரசமைப்பு சாசனம் கொடுத்துருக்கக்கூடிய உரிமை.
ம்.
இதில் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்போம்னா போட்டு கொடுக்குற வேலை, போட்டு கொடுக்குற வேலையை அண்ணாமலை செய்கிறார். இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் கேட்குறேன், இது ஒரு பேச்சா? இதுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கலாம்ல, நீங்கள் பேசாமலே இருக்கலாம்ல. நாங்கள் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்போம்னா இது இது ஒரு பேச்சா? பிரச்சனையே அங்கே தானே வருது. போட்டு கொடுக்குறேன்ற ஆ ஓப்பனாக சொல்லிட்டு போங்களேன், ராமதாஸ் மாதிரி பெற்றோர் சம்மதத்துடன் தான் திருமணம் நடக்கணும்னு சொல்லு. அதில் கூட ஒரு நேர்மை இருக்குது. எதுக்கு ரெட்டை வேஷம்? எதுக்கு ரெட்டை வேஷம் போடுற? அதுவாது அதில் ஒரு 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 லாஜிக் இருக்குது. ஆமாங்க, எனக்கு காதல் திருமணங்களை நான் எதிர்க்கிறேன், பெற்றோர் திரு சம்மதத்தோடு தான் திருமணம் செய்து கொள்ளணும். அது ரொம்ப அபத்தமான, சட்டவிரோதமான, அயோக்கியத்தனமான கருத்து. ஆனால் அதை சொல்கிறதுக்கான குறைஞ்சபட்ச நேர்மையாவது ராமதாஸுக்கு இருக்குது. அந்த நேர்மை கூட அண்ணாமலை கிடையாது. பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன சொல்லணும்? பெற்றோர்கள் சம்மதத்தோடு தான் நடக்கணும். ஏன்னா கல்யாணம் நடத்த இடம் இல்லாதவன் கமலாலயத்துக்கு வரப்போகிறானா, அதுவா பிரச்சனை? எங்கள் கட்சி அலுவலகங்கள் காதலர்களுக்கு தயாராக திறந்தே இருக்கின்றன. அதோட அர்த்தம் என்ன? கலப்பு திருமணங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம், பயப்பட வேண்டாம், நாங்கள் இருக்கோன்றது தான்.
நீங்க பயப்பட வேணாம், நாங்க இருக்கீங்க.
அது கல்யாணம் சிபிஎம் ஆஃபீஸை பிஆர் இல்லத்தை திறந்து விட்டு எவன் வேணா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்கிறாங்க. அது அப்படியே அதை புரிஞ்சுக்கிறது. அறிவு இருக்கும் அப்படி பேசுவானா? அப்போ அந்த இஷ்யூலேருந்து நழுவி போகிறீங்கல்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். இது எங்கே வரணும்னா, ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு உறுதியான நிலைப்பாட்டை திமுகவும் அண்ணா திமுகவும் ஏன் எடுக்க முடியாதுன்னா, இவர்கள் இடைநிலை சாதிகளின் வாக்குகளை, ஆதிக்க ஜாதிகளின் வாக்குகளை நம்பி இருக்கிறார்கள். தலித்துகள் எவ்வளவு கொடுமைக்கு ஆளானாலும் பரவாயில்லை, இந்த வாக்குகள் ஆதிக்க ஜாதிகளோட வாக்குகள் போயிடும், எங்களுக்கு தேவை பதவி, சோகம், சுழல் விளக்கு, காரு, அதிகாரம், லஞ்சம் வாங்கணும், ஊரை அடித்து வலையில் போடணும், கோடி கோடியாக சொத்து கேட்கணும், பிள்ளைய மந்திரி ஆக்கணும், அவனுக்கு அடுத்து வரவனை மந்திரி ஆக்கணும், இங்கே பக்கம் என் மருமகனை மந்திரி ஆக்கணும், அவனை மந்திரி ஆக்கணும், இந்த பக்கம் எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கு மகனை காப்பாற்றணும், அவங்க சொத்தை அவங்க காப்பாற்றிக்கணும். இதுதான் உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? நான் அதை தான் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து திரும்ப திரும்ப நான் கேட்குற கேள்வி அதுதான். ஆணவ படுகொலைகள் எங்கே நடந்தாலும், காதல் திருமணங்களுக்கு அடுத்து வருவோம், ஆணவ படுகொலைகள் எங்கே நடந்தாலும் மார்க்சிஸ்டுகள் முன்னால் நின்று குரல் கொடுக்குற மாதிரி ஏன் ஒரு திமுகவும் அண்ணா திமுகவும் குரல் கொடுக்கலன்றேன்? மாறா அவங்க ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடும் பொழுது சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறது திமுகவும் திக காரணம். அவர் சொல்கிறார்ல, சண்முகம் சொல்கிறார்ல, தோழர் சண்முகம். அப்போ நீ என்ன சமூக நீதியை செஞ்சு கீழ்ச்சிங்க இங்கே?
இல்லை, தீக்கா அவங்களும் இந்த மாதிரி கல்யாணங்கள் பண்ணி வச்சிருக்காங்க.
அவங்க சில நேரங்களில் பண்ணி வைக்கிறாங்க, நான் குறைச்ச மதிப்பில்லை. அவங்க ஜாதி மறுப்பு கல்யாணங்கள் அவங்களுடைய அமைப்புகள் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. பட் அவங்க ஒரு சிறிய அமைப்பு, அவங்களால அது அதுதான் பிரச்சனையே. சமுதாய இயக்கமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய அளவில் பாலிசி டிசிஷன்ஸில் உங்களால் முன்னால் வர முடியாது. ஒரு திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்பு வந்து திக கிடையாது. நான் அவங்கள திமுக அண்ணா திமுகவோட சம்மந்தப்படுத்தலை, நான் சொல்லலை, அப்படி சொல்ல. மேபி ஒன் ஆர் டூ அங்கங்கே இருக்கலாம் ஒழிய ஒரு அமைப்பாக அவங்க வந்து திமுக அண்ணா திமுக மாதிரி கட்டமைப்பு ரீதியாக வந்து ஆதிக்க வெறியர்களுக்கு ஆணவ படுகொலைகளுக்கு ஆதரவாலாம் அவங்க வந்து நிற்கல. இங்கே கிட்டத்தட்ட ஆணவ படுகொலைகளுக்கு ஆதரவாகவே வந்து கட்சி நிற்குதுன்ற. நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுகன்ற அரசு செய்கிறத மெத்தனை போக்க கூட மன்னிச்சிடலாம். கட்சி அமைதியாக இருக்குது. காதலர்களுக்கு எங்கள் அலுவலகங்கள் திறந்தே கிடக்கின்றன என்பது வந்து எவன் வேணா வந்து யாரை வேணா இழுத்துன்னு வந்து கல்யாணம் அது அல்ல. அப்படிலாம் பேசுறது கொச்சத்தனமானது. ஒரு பதினெட்டு வயதான பெண்ணும் இருபத்தோரு வயதான ஆணும் தாங்கள் யாரை வேண்டுமானாலும் விரும்புபவர்களை கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற சட்டமும் அரசமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டமும் கொடுக்கக்கூடிய அந்த உறுதியை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். கான்ஸ்டியூஷன் படி தான் வாழணும் முடியாதுன்றது ஒரு அடிப்படையான உண்மை. நாகரிக சமூகத்தோட நல்ல அடையாளம் அது. நான் அதையே கை வைப்பேன், என் ஜாதிய கட்டமைப்பை தான் நான் வந்து காப்பாற்றுவேன்னா அப்புறம் எதுக்கு நீ கட்சி நடத்துகிற? பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்போம், போலீஸ் தகவல், இதெல்லாம் ஒரு பேச்சா? ஆ நான் கேட்குறேன், என்ன பேச்சு இது? அதுக்கு வெளிப்படையாக நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் அப்பா அம்மா சம்மதம், உங்களுக்கு நாற்பது வயசு ஆனாலும் அப்பா அம்மா சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஓப்பனாக சொல்லிட்டு போயேன். அதுலையாவது ஒரு நேர்மை இருக்குது. ஆகவே பே சண்முகம் தொடர் பே சண்முகமும் சிபிஎம்மும் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த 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 முயற்சி என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. அவங்க இதை ஏன் எடுத்தாங்கன்ற சூழலை நீங்கள் ஆராயுங்கன்ற நான். அங்கே தான் திமுக தோற்று துவண்டு நின்று கொண்டிருக்கிறது. ஒரு விதத்தில் திமுகவோட முகமூடி கிழிந்து தொங்குகிறது என்று நான் சொல்லுவேன். ஏன் இதை அவர் கையில் எடுக்கிறார்? இன்னைக்கு ஆணவ படுகொலைகளின் தொடர்ச்சியாக தான் காதலர்களுக்காக எங்களுடைய கட்சி அலுவலகங்களின் கதவுகள் திறந்திருக்கின்றன சொல்றார்.
அண்ணா அறிவாலயத்தின் கதவுகள் கலப்பு திருமணம் செய்து கொள்ள விரும்புகிற காதலர்களுக்காக என்று திறந்து வைக்கப்படும் என்பதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் அது சமூக நீதிக்கு நன்மை பயப்பதாக இருக்கும். அவங்க சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஓட்டு போயிடுன்ற பயம் அவங்களுக்கு இருக்குது.
நன்றி சார், உங்களுடன் நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.